அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாவட்ட நீதிமன்றத்தில் உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து போட்டிருக்காங்க, வேக்கண்ட் வந்திருக்கு, நோட்டிஃபிகேஷன் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அதுக்கு எல்லோரும் அவசர அவசரமாக வந்து அப்ளை பண்ணியும் பண்ணி நிறைய மிஸ்டேக்ஸும் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு அதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஒரு வாட்டி சப்போஸ் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணலை, இன்னும் போட ஆரம்பிக்கல அப்படின்னா இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா பொறுமையாக அப்ளை பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போட notification, news, updates, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்று கொண்டே தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கான எக்ஸாம்ஸ் வந்து கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. அதுக்கு ஜாயின் பண்ணணுன்னா கமெண்ட் பாக்ஸில் M H C twenty twenty four அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டிருந்தீங்க போட்டிங்கன்னா எப்படி இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். இப்போ என்னென்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது மாவட்ட நீதிமன்றத்தில் sweeper, office assistant, massage, junior bailiff, senior bailiff, driver, xerox operator எல்லாத்துக்கும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. அதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் வந்து உங்களுக்கு லாஸ்ட் டேட்டு. அதுக்காக நிறைய பேர் வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணியிருப்பீங்க. தப்பு இல்லாமல் பண்ணியிருந்தீங்கன்னா குட்டு. பட் நீங்கள் தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ ப சர்வர் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ப்ரௌசிங் சென்டரில் நீங்கள் போய் கொண்டு போய் கொடுக்குறீங்கன்னா அவங்க வந்து கரெக்டாக உங்களுக்கு மட்டும் பண்ண போகிறதில்ல. நடுவில் ஏதாவது அவங்களுக்கு ஒர்க் வந்ததுன்னா அடுத்தடுத்து மாற்றி மாற்றி பண்ணும்போது ஏதாவது எரர் மிஸ்டேக் வந்து விட்டுருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் இண்டிவிஜுவலாக பண்ணும்போதும் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து ஃபஸ்ட்டு டீட்டெயிலாக படிங்க. நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கு உள்ள நோட்டிஃபிகேஷன் படிங்க. நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதையும் ஃபுல்லாக பார்த்துட்டு உங்கள் கம்யூனிட்டிக்கு அங்கே வந்து வேக்கண்ட் இருக்கா அப்படின்றத பாருங்கள். அதை பார்த்துட்டு தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் அதை பார்க்காம நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் கம்யூனிட்டிக்கே அங்கே வேக்கண்ட் இல்லாத போது நீங்கள் நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணி நீங்கள் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணாலும் அது வேஸ்ட்டாக தான் போகும். ஏன்னா நம்ம கம்யூனிட்டி வைஸ் வந்து ஆள் எடுப்பாங்க. அதனால தான் நம்ம வந்து நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலாக படிக்க சொல்கிறோம். ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு ஜூனியர் பேலிஃப், சீனியர் பேலிஃப்க்கும் வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் அந்த ஃபுல்லாக டீட்டெயிலாக படிக்கும்போது ஜூனியர் பேலிஃப், சீனியர் பேலிஃப்க்கு வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸ் இருக்கா, உங்களுக்கு அது போஸ்டிங் இருக்கா இல்லையான்னு பாருங்கள். அப்படி உங்கள் மாவட்டத்துக்கு இல்லை அப்படின்னு தெரிய வந்ததுன்னா பக்கத்து மாவட்டம் உங்களுக்கு நியர்பையில் பக்கத்தில் உள்ள மாவட்டத்துக்கு வேக்கண்ட் இருக்கா அப்படின்னு பாருங்கள். அதுலேயும் வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து உங்களுக்கு வேக்கண்ட் இருக்கா, உங்களுக்கு அதில் போஸ்டிங் வருமா அப்படின்றத பார்த்துட்டு பொறுமையாக அப்ளை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீதிமன்ற வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து நே நேர்மையானது தான். அது வந்து முற்றிலும் வந்து மெரிட் மூலியமாக தான் எடுப்பாங்க. அதனால் சொந்தக்காரங்களோ இல்லை நீதிமன்றத்தில் வேலை பார்க்குறவங்கக்கிட்டேயோ காசு கொடுத்து வேலை வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து பெரிய முட்டாள்தனம். அந்த மாதிரி காசெல்லாம் கொடுத்து யார்கிட்டையும் ஏமாந்து போகாதீங்க. அப்படி உங்களுக்கு ஏதாவது எரர் விழுந்துருச்சு கரெக்ஷன்னா தயவு செஞ்சு ரெக்ரூட்மெண்ட் செல்லுக்கு வந்து நீங்கள் ஒரு மெயில் போடுங்க. அதுக்கப்புறமா தான் நமக்கு எதாக இருந்தாலும் தெரிய வரும். இப்போ ஜூனியர் பேலிஃப் சீனியர் பேலிஃப் வந்து என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா, தபால் கொடுக்கறது தான் அதோட ஒர்க்கே. அதாவது சம்மன் வந்து போய் க கொடுக்கறது தான் அதோட ஜாப் நேச்சரு. அது மட்டும் இல்லாமல் ஜூனியர் பேலிஃப் சீனியர் பேலிஃப்க்கு வந்து எந்தெந்த மாவட்டத்தில் நான் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சிவகங்கை மாவட்டம், அடுத்து சேலம், அடுத்து திருப்பூர், அடுத்து விழுப்புரம், அடுத்து வந்து நாகப்பட்டினம். இந்த இந்த அஞ்சு மாவட்டத்துலேயும் நீங்கள் வந்து போஸ்டிங் உங்களுக்கான கம்யூனிட்டி வைஸ் அதை மட்டும் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கான கம்யூனிட்டி வைஸ் வேக்கண்ட் இருக்கா அப்படின்றது பாருங்கள். ஏன்னா வந்து பல்கான அமௌண்ட்டில் வந்து நமக்கு காமிச்சிருக்காங்க, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்பது வேக்கண்ட்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மளோட கம்யூனிட்டிக்கு நம்மளோட டிஸ்ட்ரிக்டில் அந்த வேக்கண்ட் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு தயவு செஞ்சு அப்ளை பண்ணுங்கள். ரொம்ப அர்ஜென்ட் பட்டு டைம் இல்லையோ அப்படின்ட்டு அவசர அவசரமாக பண்ணிடாதீங்க. பண்ணினீங்கன்னா ஃப்யூச்சரில் ப்ராப்ளம் வரும். அது மட்டும் இல்லாமல் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இல்லைன்னா பக்கத்து டிஸ்ட்ரிக்டில் பாருங்கள். எரர் இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எரர் இருந்ததுன்னா மெயில் ஐடி, அதாவது ரெக்ரூட்மெண்ட் செல், எம்ஹெச்சி ரெக்ரூட்மெண்ட் செல்லில் வந்து நீங்கள் ஒரு மெயில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏதாவது சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ சப்போஸ் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணாதவங்க இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.